வணக்கம். நாம எல்லாரும் வெற்றி பெறணும் தான் ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கு வழி தெரியாம இருக்கலாம். ஷாட் ஹெல்ம்ஸ்டெட்டரோட ஆய்வின்படி வெற்றிங்கிறது நமக்குள்ள நாம பேசிக்கிற விஷயத்த மாத்துறதுல தான் இருக்கு. வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம். இந்த கேள்வியை நாம எல்லோருமே நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது கேட்டிருப்போம் இல்லையா? ஏன் சில பேர் மட்டும் ரொம்ப சுலபமா ஜெயிச்சிடுறாங்க, ஆனா மத்தவங்க மட்டும் போராடிக்கிட்டே இருக்காங்க? இதுக்கான பதில் நம்ம நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். நாம பொதுவா என்ன நினைப்போம்? வெற்றிங்கிறது அதிர்ஷ்டம், நல்ல வாய்ப்பு, இல்ல வெளியில இருந்து கிடைக்கிற உதவி இப்படின்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அது இல்ல. உண்மை என்னன்னா, உங்களுக்குள்ள நீங்க என்ன பேசிக்கிறீங்க, அந்த உள் உரையாடல் தான் உங்க வெற்றியை தீர்மானிக்குது. இதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட மையக்கருத்து. சரி, இப்போ நம்ம மனசு இல்ல நம்ம மூளை சின்ன வயசுல இருந்தே எப்படி ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஏன்னா இதுதான் நம்மளோட ஒவ்வொரு எண்ணத்துக்கும் செயலுக்கும் அடித்தளமா இருக்கு.
நம்ம மூளைய ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க அதுக்கு என்ன கட்டளை கொடுக்கறீங்களோ அதை அது அப்படியே செய்யும். அது நல்லதா கெட்டதா சரின்னுலாம் யோசிக்காது. ஜஸ்ட் அந்த ப்ரோக்ராம ரன் பண்ணும், அவ்வளவுதான்.
இந்த நம்பரை பாருங்க, ஒரு லட்சத்து நாப்பத்தி எட்டாயிரம். இது என்னன்னு தெரியுமா? ஒரு குழந்தை தன்னோட சின்ன வயசுல தோராயமா இத்தனை தடவை இல்ல அல்லது உன்னால முடியாதுங்கிற வார்த்தையே கேக்குதாம். அதிர்ச்சியா இருக்குல்ல? இங்கதான் நம்மளோட நெகட்டிவ் ப்ரோக்ராமிங் ஆரம்பிக்குது.
அந்த சின்ன வயசு புரோகிராமிங்கோட விளைவு என்ன தெரியுமா? இதோ பாருங்க, நம்மளோட சிந்தனைகள்ல கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு சதவீதம் நெகட்டிவா, அதாவது எதிர்மறையா மாறிடுது. இது நமக்கு தெரியாமலேயே நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சு நம்மள இயக்க ஆரம்பிச்சிடுது.
ஒரே ஒரு வார்த்தை ஒருத்தரோட வாழ்க்கைய எப்படி மாத்தும்னு பார்க்கணுமா? இந்த ரெண்டு கதைகளை கேளுங்க. ஷாட் ஹெல்ம்ஸ்டெட்டர் கிட்ட உனக்கு மியூசிக் டேலண்டே இல்லன்னு சொன்னாங்க. அத நம்பி அவரும் பல வருஷமா அதை தொடவே இல்ல. ஆனா இன்னொரு பக்கம் மைக் வான்ஸ் கிட்ட நீ ரொம்ப கிரியேட்டிவ்னு சொன்னாங்க. அவர் என்ன ஆனார் தெரியுமா? வால்ட் டிஸ்னி யூனிவர்சிட்டியோட டீன் ஆனார். பாத்தீங்களா ஒரு வார்த்தையோட சக்திய?
ஓகே, அடுத்த பகுதிக்கு போலாம். நமக்குள்ள இருக்கிற இந்த புரோகிராமிங் நம்மளோட நிஜ உலக வெற்றிக்கும் தோல்விக்கும் எப்படி படிப்படியா தொடர்பு படுதுங்கிறத இப்ப பார்க்க போறோம்.
இந்த பணிப்பெண்ணோட கதைய பாருங்க. அவங்க கையில இருந்த தட்டை கீழ போட்டதும் உடனே அவங்களுக்குள்ள முணுமுணுத்துக்கிட்டாங்க, ஐயோ நான் ரொம்ப கவனக்குறைவானவளா இருக்கேனேன்னு. இது பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இதுதான் நெகட்டிவ் செல்ஃப் டாக் எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு ஒரு சரியான உதாரணம். நாம எதை நம்புறோமோ அதுவாவே ஆகிடுறோம்.
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான். முதல்ல புரோகிராமிங், அதாவது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து நம்ம நம்பிக்கைகள் உருவாகுது. அந்த நம்பிக்கைகள் நம்ம மனப்பான்மையை தீர்மானிக்குது. அந்த மனப்பான்மை நம்ம உணர்வுகளை தூண்டுது. கடைசியா அந்த உணர்வுகள் தான் நம்ம நடத்தைய, அதாவது நம்ம செயல்களையும் அதனால வர்ற முடிவுகளையும் கட்டுப்படுத்துது. ரொம்ப சிம்பிள்.
சரி, இப்போ நாம நமக்குள்ள எப்படி பேசிக்கிறோம்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த சுய பேச்சோட ஐந்து நிலைகளை பார்க்கலாம். இது மூலமா நம்ம பழக்க வழக்கங்களை நாமளே அடையாளம் கண்டுக்கலாம்.
பாருங்க, முதல் நிலை என்னால முடியாதுன்னு அப்படியே ஏத்துக்கிறது. ரெண்டாவது நிலை ஐயோ நான் இதை நிறுத்தணும்னு உணர்றது. மூணாவது நிலை நான் இனி இப்படி செய்ய மாட்டேன்னு ஒரு முடிவெடுக்கிறது. நாலாவது நிலை நான் ஒரு வெற்றியாளன்னு நல்ல விஷயங்களை சொல்லிக்கிறது. கடைசியா அஞ்சாவது நிலை நான் இந்த பிரபஞ்சத்தோட ஒண்ணுன்னு ஒரு பெரிய லெவல்ல யோசிக்கிறது. நம்மளோட நோக்கம் இந்த முதல் நிலையிலிருந்து அஞ்சாவது நிலைக்கு போறதுதான்.
இப்போ ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை நம்ம கையில எடுத்துக்கிட்டு நமக்கு நாமே எப்படி ஒரு நிரந்தரமான மோட்டிவேட்டரா மாறுறதுன்னு பார்க்கலாம்.
மோட்டிவேஷன்ல ஒரு பெரிய கட்டுக்கதை இருக்கு. வெளியில இருந்து வர்ற மோட்டிவேஷன் ஒரு கோச் மாதிரி. அவர் இருக்கும்போது நாம ஃபுல் ஜோஷ்ல இருப்போம். அவர் போனதுக்கு அப்புறம் அதுவும் போயிடும். ஆனா நமக்குள்ள இருந்து வர்ற மோட்டிவேஷன், அதாவது நம்ம சுய பேச்சு, அப்படி இல்ல. அது நிரந்தரமானது. நீங்க தான் உங்க கோச். கட்டுப்பாடு உங்ககிட்ட தான் இருக்கு.
உங்க மனச ரீப்ரோக்ராம் பண்ண இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிள் டூல் கிட். மனசுக்குள்ள பேசிக்கலாம், இல்லன்னா சத்தமாவே உங்களுக்குள்ள நீங்க பேசிக்கலாம். உங்க எண்ணங்களை எழுதலாம். இன்னும் சக்தி வாய்ந்ததா வேணும்னா நீங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ணி திரும்ப திரும்ப கேளுங்க. அதுக்கு பேரு தான் டேப் டாக்.
நிஜமான ஆதாரம் வேணுமா? இதோ இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் ஷார்ட் ஹெல்ம்ஸ்டெட்டர் வேற எதுவுமே வேலை செய்யாதப்போ இந்த டேப் டாக் டெக்னிக்கை பயன்படுத்தி ஐம்பத்தி எட்டு பவுண்டுகள், அதாவது சுமார் இருபத்தி ஆறு கிலோ எடைய குறைச்சிருக்கார். பாத்தீங்களா, இது எந்த அளவுக்கு வேலை செய்யும்னு? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எல்லா விஷயத்துக்கும் ஆணித்தரமான கருத்து இதுதான். உங்க மூளைக்கு ப்ரோக்ராம் எழுதுறது வேற யாரும் இல்ல, அது நீங்க தான். நீங்க தான் அந்த ப்ரோக்ராமர்.
அப்போ இன்னைக்கு உங்களுக்காக நீங்க என்ன புது ப்ரோக்ராம் எழுத போறீங்க? உங்க மாற்றத்தை உடனே தொடங்குங்க. யோசிங்க, நீங்க எழுத போற அந்த புதிய சக்தி வாய்ந்த ப்ரோக்ராம் என்னவா இருக்கும்?